Welcome to Alpha Coaching Centre. Teachers recruitment போர்டில் கிராஜுவேட் டீச்சர்ஸ், ஓகேங்களா, and block resource teachers educator, ஓகேங்களா, பிஆர்டி யூஜிடிஆர்பின்னு சொல்லக்கூடிய இந்த எக்ஸாமுக்கு வந்து அஹ், எல்லா ப்ராசஸும் முடிஞ்சிருச்சு. கடைசியாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா அப்பாயின்மெண்ட் ஆர்டருக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரிவைஸ்டு ப்ரொவிஷனல் லிஸ்ட்டானது அப்டேட் பண்ணியிருக்காங்க. ரிவைஸ்டு ப்ரொவிஷனல் செலெக்ஷன் லிஸ்ட்டானது அப்டேட் பண்ணியிருக்காங்க. ஸோ ஆல்ரெடி சிவி போயிட்டு வந்தவங்க இந்த நேம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டைம் செக் பண்ணிக்காங்க. என்ன டிபார்ட்மெண்ட் அப்படிங்கிறது பார்த்துக்காங்க. ஓகே, கம்யூனிட்டின்னு எல்லாம் பார்த்துக்காங்க. ஸோ இந்த லிஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஃபைனலாக அப்டேட் பண்ண லிஸ்ட்டு, ஓகேங்களா. ஸோ கடைசியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா not available candidate லிஸ்ட்டும் நிறைய இருந்துச்சு. ஸோ அந்த not available வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஃபில் பண்ணியிருக்க மாதிரி தெரியுது, ஓகேங்களா. ஸோ அந்த ப- இதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய ப்ரொவிஷனல் செலெக்ஷன்ஸ் பார்த்தா தெரியும். ஸோ இது மாதிரி மற்ற சப்ஜெக்ட்டுக்கு வர வாய்ப்புகள் அதிகம் இருக்குது, சரிங்களா. ஸோ நேம் ஒரு டைம் செக் பண்ணிக்கோங்க, ஒரு டைம் டிபார்ட்மெண்ட் செக் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த லிஸ்ட்டில் செலக்ட் ஆன எல்லா ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் நம்முடைய Alpha Coaching Centre சார்பாக வாழ்த்துக்கள், ஓகேங்களா. ஸோ இங்கே பாருங்க, நான் போட்டிருக்கேன் லாஸ்ட் லைனில், not released as per order of the Honourable Madurai Bench of Madras High Court, ஓகேங்களா. இருபத்தி ஒம்பது பத்து ரெண்டாயிரத்தி ஒன்று கேஸெல்லாம் முடிஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா பெண்டிங் வச்சுருக்காங்க ஒரு ஒரு போஸ்டிங் மட்டும். மீதி எல்லாமே இது not available, ஓகேங்களா. ஸோ இது எல்லாம் பார்த்து நெக்ஸ்ட் இயருக்கு வந்து பேக்லாக் வேகன்சியாக போகலாம், இல்லை வேறு கவர்மெண்ட்டே பார்த்து பிளான் பண்ணலாம், என்ன பண்ணுறதுன்னு சொல்லி பிளான் பண்ணுவாங்க. ஸோ இதில் செலக்ட் ஆன எல்லா டீச்சர்ஸ்க்கும் Alpha Coaching சார்பாக வாழ்த்துக்கள். ஸோ இதேமாரி ப்ரொவிஷனல் செலெக்ஷன்ஸ் ஆனது திரும்ப வரலாம், மற்ற சப்ஜெக்ட்க்கு வந்து வரலாம். ஸோ வெயிட் பண்ணி பாருங்கள், டிஆர்பி வெப்சைட்லேருந்து அப்டேட் பண்ணி பாருங்கள். ஓகே, இன்னைக்கு டேட்டில் ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. ஸோ இந்த டேட்டில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழுக்கான யூஜிடிஆர்பி தமிழுக்கான ப்ரொவிஷனல் செலெக்ஷன்ஸ் வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க, சரிங்களா. Thank you.